Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து லீகலாக எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. இன்றைக்கி டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், ஒரு காவலர், அதாவது போலீஸ்காரர் வந்து குற்றவாளியுடைய ஆஹ், அலைபேசி, அதாவது ஃபோன் கான்வர்சேஷனை வந்து ஒட்டு கேட்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து ஆஹ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வருது. அதுக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஷார்ட் நோட்ஸாக நம்ம வந்து இதில் சொல்ல போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, குற்றவாளியின் அலைபேசியை போலீஸ் ஒட்டு கேட்க முடியுமா அப்படிங்கிறது தான் வந்து கொஸ்டின். அது வந்து பொது அவசர நிலை அல்லது பாதுகாப்பு நலனில் மட்டுமே தொலைபேசி ஒட்டு கேட்பு சட்டப்பூர்வம் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது குற்றச்செயலை கண்டறி கண்டறியும் ரகசிய நடவடிக்கைக்காக ஒருவரின் தொலைபேசியை ஒட்டு கேட்க முடியாது அப்படின்னும் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கு. இது தனி நபரின் வந்து அடிப்படை உரிமையான தனி உரிமையை வந்து மீறியதாக சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறாங்க. அதாவது பொது அவசர நிலையை, அதாவது ஒரு பொதுவான அவசர நிலை, ஒரு சிக்கலான சூழ்நிலை வந்து எல்லாருக்கும் ஒரு பொதுமக்களுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கிற பட்சத்துலேயும், இப்போது பாதுகாப்பு நலனு கருதி அவங்களுடைய பாதுகாப்பு நலன் அப்போந்தான் வந்து பண்ண முடியும். ஒரு தனி நபருடைய ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி ஆஹ், ஒட்டு கேட்க வந்து முடியாது ஒரு குற்றவாளி இதை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, an individual's phone cannot be tapped to uncovered suspected crime அப்படின்னு சொல்கிறாங்க. Would not violate to right to privacy அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அஹ், ஒரு குற்றவாளியுடைய அலைபேசியை வந்து ஒட்டு கேட்பது வந்து அஹ், போலீஸார் ஒட்டு கேட்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து ரைட் டு ப்ரைவசியை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அஹ் இதை நம்ம வந்து இதில் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.